HELLO MACHAN.
பாத்தியா ஆள? எந்த ஊர் நீங்க?
கொழும்புல.
கொழும்புல வந்திருக்கேன். கொழும்புல இருந்து வந்திருக்காரு மச்சான். பாத்தீங்களா? ஆளை பார்த்தா இங்க வந்திருக்காராம். கல்லடியாம் இந்த ஊரு. தெரியுமா இது என்ன ஊருண்டு? தெரியாதுன்னு. கல்லடியாம் வெறும் கொழும்பாம். சரியா மச்சான்? பின்னால வாராம். என்ன ஆகுது? இதைத்தான் சொல்றேன் மச்சான். Soul Kitchen. அங்கால வாரா மச்சான். இதான் கல்லடி பீச்சாம், தெரியுமே? அங்கால பாரு மச்சான். அது என்ன ஆலயமா? அன்னை என்ன ஆலயமா அது? அன்னை வேளாங்கண்ணி ஆலயமா. சரியா மச்சான்? அங்கால போனா மெயின் கல்லடி பாலமாம். சரியா மச்சான்? இஞ்சால நம்ம வந்திருக்கோம். புதுசா ஒரு ஐட்டம் ஒன்று ஓப்பன் பண்றாங்க மச்சான். இந்த ஹோட்டல்ல வந்து என்னன்னு சொன்னா மச்சான், ஹலோ மச்சான் ஊடாக புது சவல் ரைஸ் அறிமுகப்படுத்துறோம் மச்சான். 14/7/2025. சரியா மச்சான்? ஒரு மாசம் வரை chocolate, vanilla, strawberry ice cream ஃப்ரீயா கொடுக்குறாங்க மச்சான். இன்றையில இருந்து ஆரம்பமா சவல் ரைஸ் சாப்பிட்டு பாப்போமா? ஆ? சாப்பிடுவியா?
ஆ.
சாப்பிடுவாரா மச்சான். பீச்சுக்கு வந்திருக்காராம், கொழும்பு கொடியனா. சரி மச்சான், அந்த ஹோட்டலுக்கு போவோமா? பாருங்க மச்சான், அந்த பக்கம் அப்பம் கொடுப்பாங்களாம் உங்களுக்கு. அப்பம் வந்து பிளேன் அப்பம் எடுக்கலாம், சக்கரை அப்பம் எடுக்கலாம், முட்டை அப்பம் எடுக்கலாம் மச்சான். இந்த பக்கம் பாருங்க, சோட்டிஸ் ஐட்டம் கொடுக்காங்க. சரியா மச்சான்? எல்லாம் பளபளப்பு லைட் எல்லாம் போட்டுக்காங்களாம். இன்னும் நைட் ஆகலையாம். சரியா மச்சான்? நம்ம வந்து சவல் ரைஸை அறிமுகப்படுத்துவோம். எங்களோட சவல் ரைஸ் எப்படி என்று பாப்போம். கல்லடி பீச் பக்கம் வாங்க மச்சான். புதுசா இன்றையில இருந்து சவல் ரைஸ் ஓபன். ஓகே, ஏறி போவோமா? வரட்டும் சவல். கறிய காணோமா? கறி வருமோ தெரியாது, பாப்போம். இது வந்து வேற மாதிரி செய்யறாங்கண்ணே. பாத்தீங்களா சாப்பாடு எப்படி இருக்கு? இது என்னென்ன ஐட்டம் வச்சுக்காங்கன்னு பாப்போமா? என்ன நாலு முட்டையாம். நாலு கீல்ஸாம்னு, நண்டு நாலாம்னு, சிக்கன் பீஸ் நாலாம் மச்சான், இறால், எல்லா சகல சாமானும் இருக்கு. பாத்தீங்களா? முட்டை மச்சான், அது நண்டு தெரியுமா மச்சான்? கோழியா? சாப்பிடுவோம்.
மச்சான், அப்பா சரியான வெட்டு, சூப்பரா இருக்கு மச்சான். இதே மாதிரி உங்களுக்கும் போட்டு தருவாங்க மச்சான். மச்சானுக்காக ஸ்பெஷலாக போட்டு தரல, சரியா மச்சான்? அவங்களோட நான் பேசினதா 4 4 4 4 பீஸ் 4 பேருக்கு ஏற்ற மாதிரி 4500 ரூபா சவல் ரைஸ், சரியா மச்சான்? அதோட இது ஒன்று ஃப்ரீயா. ஓகே, அது வந்து 2025 7 14ஆம் தேதி தொடக்கம் மச்சான். ஒரு மாதம் வரையும் இது ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்களாம். சவாரிலே ஆர்டர் பண்ணி எடுக்கலாம் மச்சான். இது எந்த இடம்னு தெரியுமே? கல்லடியா, கல்லடி பீச்சு பக்கம் இருக்கு மச்சான். கடல் அலை அடிக்கிற சத்தம் கேக்குதாம் உங்களுக்கு? கேக்குமா? இங்க வந்து சாப்பிட்டா சட்டப்படி சாப்பாடு மச்சான்.
Soul Kitchen.
இந்த கொட்டல்ற பேர், சரியா மச்சான்? இது அறிமுகமாம் சவல் ரைஸ். நம்ம அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி இந்த கொட்டல் ஓனர் சொல்லிக்காராம். நீங்க அதை ஷேர் பண்ணுங்க மச்சான். சட்டப்படி சாப்பாடா நியாயமா வச்சிருக்காங்களாம். கிட்டத்தட்ட 5 பேர் சாப்பிடலாமாம். நல்லா இருக்கு மச்சான். அதை வீடியோ ஷேர் பண்ணுங்க.
Soul Kitchen.
சவல் ரைஸ் அறிமுகம் கலவை மச்சானுக்காக ஒரு சப்போர்ட் கொடுங்க மச்சான். நல்லா இருக்கான். பீச் பக்கம் வந்தோமா, ஜூஸ் எடுத்தோமா, சாப்பாடு எடுத்தோமா, ஃபன்னா கொண்டாடலாம் மச்சான். சட்டப்படியாம்.
Soul Kitchen.
வரட்டுமா?